எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரத்தை சேர்ந்த 10 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்துள்ளனர். தெற்கு மன்னார் கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தின் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த 10 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ஒரு படகும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விசாரணைக்கு பிறகு மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். இதனிடையே தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகி வரும் நிலையில் அதனை தடுக்க மத்திய மாநில அரசுகள் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். 100வது ராக்கெட் மூலம் செலுத்தப்பட்ட NVS-2 செயற்கைக்கோளை ஒரு புவிவட்ட பாதையிலிருந்து மற்றொரு புவிவட்ட பாதைக்கு உயர்த்தும் நடவடிக்கைகளை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மேற்கொள்ள முடியவில்லை என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. பேரிடர் காலங்களில் தரை, வான், கடல் போக்குவரத்தை கண்காணித்து துல்லிய தகவல்களை அளிக்கும் 2250 எடை கொண்ட செயற்கைக்கோளை இஸ்ரோ கடந்த 29ஆம் தேதி விண்ணில் செலுத்தியது. இதைத் தொடர்ந்து செயற்கைக்கோள் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டு பூமியை வலம் வந்தது. இந்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயற்கைக்கோளை ஒரு புவிவட்ட பாதையிலிருந்து மற்றொரு புவிவட்ட பாதைக்கு உயர்த்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியவில்லை என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. எனினும் தற்போது அந்த செயற்கைக்கோள் நல்ல நிலையில் செயல்பட்டு வருவதாக இஸ்ரோ கூறியுள்ளது. வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா 2024 மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை மக்களவையில் இன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரை மற்றும் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்ததற்கு பிறகு நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது. அதன்படி குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் இன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் வக்ஃப் சட்டத்திருத்த திருத்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கையை அதன் தலைவர் ஜெகதாம்பிகா பால் பாஜக MP Sanjay ஜெய்ஸ்வாலுடன் சேர்ந்து தாக்கல் செய்ய உள்ளார். கூட்டுக்குழுவிடம் வழங்கப்பட்ட ஆதாரங்களின் பதிவையும் அவர் சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த அறிக்கை கடந்த 30ஆம் தேதி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை மீதான தங்கள் கருத்துக்களை எதிர்க்கட்சித் தலைவர்கள் சமர்ப்பித்துள்ளனர். புற்றுநோய் உள்ளிட்ட உயிர்கொல்லி நோய் தடுப்பு மருந்துகள் மலிவு விலையில் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் narendramodi உறுதிபட தெரிவித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் நிறைவு பெறுவதை அடுத்து அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டன. இந்நிலையில் ஆர்கேபுரம் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் வீட்டு வேலை செய்பவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை காப்பீடு வழங்க நலவாரியம் அமைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். குழந்தைகளின் பள்ளி கட்டணத்தை செலுத்த பாஜக அரசு உதவும் என்றும் அவர் தெரிவித்தார். மக்கள் மருந்தகங்கள் மூலம் ஏற்கனவே 80% தள்ளுபடி விலையில் மருந்துகள் விற்கப்படுவதாகவும் தற்போதைய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளபடி புற்றுநோய் உள்ளிட்ட உயிர்கொல்லி நோய்களுக்கான 30க்கும் மேற்பட்ட நோய் தடுப்பு மருந்துகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்படும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
நாட்டில் சட்டவிரோதமாக இடம்பெயர்வோர் லட்சக்கணக்கில் இருப்பதை ஏற்க முடியாது என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். தில்லியில் நேற்று நடைபெற்ற இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் மாநாட்டில் பேசிய அவர், தற்கால சவால்கள் மீது இளைஞர்கள் அக்கறை கொள்ள வேண்டும் என்றார். நாட்டில் சட்டவிரோதமாக இடம்பெயர்வோர் லட்சக்கணக்கில் இருப்பதை ஏற்க முடியாது என்ற ஜெகதீப் தன்கர், ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் இடம்பெயர்வதாலும் நிலநடுக்கங்களாலும் நாட்டின் தேர்தல் அரசியலில் குழப்பம் ஏற்படுவதை அனுமதிக்க முடியாது என்றார். நாட்டின் வளர்ச்சி பயணத்தை சில நபர்களாலும் நிறுவனங்களாலும் ஜீரணிக்க முடியவில்லை என்ற குடியரசு துணைத் தலைவர், பதற்றத்தையும் கட்டுக்கதைகளையும் உருவாக்கும் போக்கு நிலவுவதாக வேதனை தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளாவில் சிறப்புக்குரிய வசந்த பஞ்சமி புனித நீராடல் இன்று நடைபெறுகிறது. இதையடுத்து பக்தர்களின் பாதுகாப்புக்காக ஏராளமான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இதுவரை 33 கோடி பேர் மகா கும்பமேளாவில் புனித நீராடியுள்ளனர். இந்த மகா கும்பமேளாவில் 6 நாட்கள் புனித நீராட சிறப்புக்குரிய நாட்களாக கருதப்படுகிறது. அதில் இன்றைய வசந்த பஞ்சமி நாளும் அடங்கும். லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்பதால் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த கும்பமேளாவின் அனைத்து இடங்களிலும் காவல் மற்றும் துணை ராணுவ படையினர் நிறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மருத்துவ அவசர நிலையை கையாள தயாராக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தை உத்தரப்பிரதேச அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேளா பகுதியில் மட்டும் 1200க்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் சர்வதேச செஸ் தொடரில் இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டரான பிரக்ஞானந்தா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். 13வது சுற்றில் பிரக்ஞானந்தாவும் குகேஷும் தங்கள் ஆட்டங்களில் தோல்வியை தழுவினர். இதனையடுத்து இருவரும் தலா 8.5 புள்ளிகளுடன் சமநிலையில் இருந்ததால் ஆட்டம் டை பிரேக்கருக்கு சென்றது. 2 டை பிரேக்கர் ஆட்டங்களையும் வென்ற பிரக்ஞானந்தா சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். இதையடுத்து கடந்த 2006ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த பட்டத்தை வெல்லும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பிரக்ஞானந்தா பெற்றார்.